ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவை நவ கிரகங்களின் அருளாசியோடு உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு. இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். உங்களுக்கே தெரியும், இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அங்கே ஆல்ரெடி யார் இருக்காங்கன்னா மிஸ்டர் ராகு பகவான் அங்கே இருக்கார். ராகு பகவான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் மீனத்துலேருந்து கும்பத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். அப்போ இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் ஒன்றிணைந்து செயல்பட போறாங்க. ஒரே ராசியில, மீன ராசியில, நீர் ராசியில. இந்த குரு பகவானுக்கு ராகு பகவான் வந்து பகை, ஆனா அதே சமயம் சனீஸ்வர பகவானுக்கு நட்பு. இருந்தாலும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் சூரிய பகவான் ஒளியை வாங்கிக்கிறார். ஆனால் இந்த ராகு பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்குறது இல்லை. ஸோ முற்றிலுமான ஒரு இருள் கிரகம் ராகு பகவான். அவரோட இந்த மற்றொரு இருள் கிரகம் அப்படின்னு சனீஸ்வர பகவான் சாதாரணமாகவே இருள் கிரகம் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிளாக், கருப்பு, கருப்புக்கு அதிபதி கருப்புக்கு அதிபதி இந்த சனீஸ்வர பகவான். ஆக இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இணைந்து என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் இந்த நாட்கள்ல அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ராகுவும் சனீஸ்வர பகவானும் இந்த குரு பகவானின் இல்லமான மீன ராசியில என்ன பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் ரிஷபராசியில இருக்கார், சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து மீன ராசியில கொஞ்ச நாள் இருக்கார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நீதிக்காரகன், தர்மக்காரகன். அதனால தான் இவருக்கு வந்து கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், உழைக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் வந்து இது பண்ணக்கூடாது, இப்போ உழைக்கிறவங்களுக்கு சரியான கூலியை கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களோட வேர்வை வழியறதுக்குள்ளே அந்த கூலியை கொடுத்துடணும், நியாயமாக இருக்கணும். அதனால தான் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் உச்சமடைகிறார், மேஷ ராசியில் நீச்சமடைகிறார். ஏன்னா மேஷம் வந்து சூரிய பகவான் உச்சம், பல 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 பலன்னு இருப்பார். அப்போ இந்த இருள் கிரகம் சனீஸ்வர பகவான் அங்கே போனால் என்ன ஆகும்? நீச்சமடைகிறார். அப்போ சனீஸ்வர பகவான் துலாம் ராசியில் உச்சமடைகிறார் அப்படிங்கும்போது அதுக்குண்டான ஒரு நீதி, நேர்மை இந்த மாதிரி தான் இருக்கணும்னு விரும்பக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான். அதே சமயம் ராகு பகவான் அப்படியே ஆப்போசிட். எப்படின்னா பிரம்மாண்டம், கற்பனை, அப்படியே கற்பனையிலேயே சஞ்சரிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் போதை. இந்த ராகு பகவான் பலமாக இருக்கார் அப்படின்னா போதைக்கு அடிமையாகவே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் நீங்களே பார்க்கலாம், ரோட்டில் படுத்து கிடப்பாங்க, அப்படியே இந்த இதை சாப்பிட்டுட்டு லிக்கர் சாப்பிட்டு அப்படியே படுத்து கிடப்பாங்க. போதை. நிறைய பேர் வந்து இந்த கஞ்சா அப்படின்னு அது இதுன்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், பவர். அப்போ அவங்க போதையில் அப்படிங்கும்போது என்னென்னா கற்பனை, ஒரு வித மயக்கம், அப்படிதான் இருப்பாங்க. அப்போ இந்த ராகு பகவான் எந்தெந்த இதில் இருந்தால் ஓரளவுக்கு நன்மை அப்படின்னா உபஜயஸ்தானம்ங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. மூணு ஆறு பத்து பதினொன்று. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே ஆப்போசிட்டாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க ஒரே இதில் மீனராசியில். ஆக இந்த இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே எல்லாருமே கவனமாக இருக்கணும், சில ராசிகளை தவிர. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரா கிரகங்களும் ஒன்று சேர்ந்து என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவு உங்களுக்கு தான், முக்கியமாக உங்களுக்கு தான். ஏன் அப்படின்னா அப்படி என்ன பதிவுன்னு கேட்குறீங்களா? தலைப்பில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியான நீர் ராசி குரு பகவானின் வீடு, சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இணைந்து சஞ்சாரம் பண்ண போறாங்க. இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னா மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்துல ரெண்டு கிரகங்கள் உட்கார்ந்துக்கிட்டு உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போறது, பிடிச்சிக்கோங்க. என்ன அப்படின்னா மறைவு ஸ்தானம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். துலாம் ராசி அன்பர்கள் ஓரளவுக்கு வெளியில வந்திருக்கீங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது, இல்லைன்னு என்ட்டு நீங்க சொல்ல முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா உங்க ஜாதகத்துல ஏதாவது மிஸ்டேக் இருக்கும், ஏதாவது ஒரு இது இருக்கும், அதை பார்த்து பரிகாரம் பண்ணால் கரெக்டாக செட் ஆகிடும். ஏன்னா இப்போ ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி ஒரு அன்பர் வந்தாங்க, கல்யாணமே ஆகலை அப்படின்னு. துலாம் ராசி விசாக நட்சத்திரம், பலன்கள் சொன்னேன், இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு ஆட்டோமேட்டிக்காக அழகாக பண்ணாங்க. இரண்டு நாட்கள் மதுரைக்கு போயிட்டு அந்த பரிகாரத்தை பண்ணாங்க. உடனே வரன் அமைந்தது பெங்களூரில் பொண்ணு. கல்யாணம் இப்போ தை பிறந்தாச்சு, இப்போ முகூர்த்தம் பார்த்து பண்ண போகிறாங்க. ஸோ சின்ன பரிகாரம் பண்ணாலே எல்லாம் எல்லாமே நடக்கும் கண்டிப்பாக. பட் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகணும் அந்த டைம். அப்போ இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானும் ராகு பகவானும் இணைந்து ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சுகாதிபதி, பஞ்சமாதிபதி. சாதாரணமாகவே உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான். ஜாலியோ ஜிம்கானா ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா முகம் தேஜஸாக இருக்கும், உள்ளுக்குள்ளே ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும். ஆ அதை பற்றிலாம் நீங்கள் கவலையப்பட மாட்டீங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க தான் கவலைப்படுவாங்க, நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. அதான் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க தான் கவலைப்படுவாங்க. அதுவும் உங்களோட வாழ்க்கை துணை தான் கஷ்டப்படுவாங்க, கவலைப்படுவாங்க, நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. அந்த வகையில் சுகாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சனீஸ்வர பகவான் ஆறாம் இடமாகிய பகைருண ரோகஸ்தானத்தில் இந்த ராகுவுடன் இணைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உத்தியோகத்தில் கண்டிப்பாக கொடுப்பார். ஒரு உயர்வு கண்டிப்பாக வரும், பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
அதேமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு டக்குன்னு முடியும். அதேமாதிரி வெளியூரில் போய் படிக்கணும், வெளியூரில் போய் உத்தியோகம் பார்க்கணும், இல்லை வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் டக்கு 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 டக்குன்னு அற்புதமாக ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் இது அற்புதமான நேரம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது மட்டும் கவனமாக இருங்க, கவனம் அவ்வளோதான். அதாவது இந்த துலாம் ராசி என்பவர்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முன்னாடியே சொன்னவங்க ஜாலி ஜாலி டைப். அப்போ நல்ல தொழிலாக இருக்கே, எவ்வளோ போட்டால் நல்லாயிருக்கும், சூரிய ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் போட்டால் நல்லாயிருக்குமா அப்படின்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் போடுவீங்க கடனை வாங்கி. அதுதான் பண்ணக்கூடாது, கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து ராசிநாதன் நம்மளால அஷ்டமாதிபதி, கஷ்டத்தையும் கொடுப்பார், சந்தோஷத்தையும் கொடுப்பார், கஷ்டத்தையும் கொடுப்பார். அதனால தான் இந்த சந்தோஷத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. ஆக இந்த ரெண்டு பேரும் இருந்துக்கிட்டு இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இந்த பதிவை வந்து நீங்கள் இந்த பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பார்ப்பீங்க. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சூப்பராக உங்களுக்கு ஒரு உயர்வு காத்திருக்கு. அதுமாதிரி வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள், இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு பொன்னான வாழ்க்கை காத்திருக்கு. படிக்கிற குழந்தைகளுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம். சாதாரணமாக நீங்கள் ஓரளவுக்கு கருத்தூன்றி படிப்பீங்க, இப்போ உங்களுக்கு இன்னும் ஒரு உத்வேகம் வரும். அது இந்த பதிவில் இந்த பதிவை பார்க்குற குழந்தைகளுக்கும் அப்படி தான் இருக்கும், உத்வேகம் வரும். அப்போ இன்னும் நல்லா படிக்கணும், இன்னும் நல்லா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு அப்படியே இயற்கையாகவே வரும். கண்டிப்பாக படிப்பீங்க. இருந்தாலும் கவனத்தை சிதறப்படாதீங்க. ஏன்னா ராசிநாதன் சுக்கிர பகவான் ஏற்கனவே வந்து சொன்னேன், அப்படியே கொஞ்சம் பொழுதுபோக்கு, ஒரு டான்ஸ், சிங்கிங் அப்படி இப்படி அதிலெல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனை குறைச்சிக்கணும். ஏன்னா எக்ஸாம் டைம், நல்லா படிங்க, முன்னேற்றம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு கற்பனை. இந்த எழுத்து அச்சுத்துறையில் இருக்காங்க பாருங்களேன், எழுத்தில் இந்த கலைத்துறை நண்பர்கள்லாம் சினிமாவில் இதிலெல்லாம் இருக்காங்க பாருங்கள், சீரியல்லலாம் அவங்களுக்கெல்லாம் எழுத்து அற்புதமாக வரும். அப்படியே மனசில் டக்கு டக்கு டக்குன்னு ஒரு பெரிய ஃப்ளோ வரும். அதை வச்சே ஒரு முன்னேற்றம் அவங்களுக்கு இருக்குது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நீங்கள் சனி பகவான் காயத்ரி தினம்தோறும் சொல்லணும். ஏன்னா உங்கள் ராசியில தான் அந்த சனீஸ்வர பகவான் உச்சமடைகிறார். அப்போ சுக்கிரனுக்கும் சனி சுக்கிரனுக்கும் சனீஸ்வர பகவான் நட்பு தான், அதேமாதிரி சுக்கிரனுக்கும் ராகுவுக்கும் நட்பு தான். அதனால உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியில தான் உச்சமடைகிறார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் காயத்ரி தினந்தோறும் நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தினந்தோறும் எவ்வளோ சொல்லணும்னு கேட்குறீங்களா? பதினோரு தடவை, லெவன் டைம்ஸ். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது பதினோரு தடவை சொல்லுங்க. இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே சுகாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சனீஸ்வர பகவான் ராகு பகவானுடன் இணைந்து இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியான நீர் ராசியில் சஞ்சரிக்கும் காலம் உங்களுக்கு மிக அற்புதமான சூப்பரான பொற்காலம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.